குமரி மாவட்டம் தக்கலை அருகே ரீல்ஸ் மோகத்தில் மினி லாரியை அந்தரத்தில் தொங்கவிட்டு வீடியோ பதிவிட்ட விவகாரத்தில் வாகனத்தை பறிமுதல் செய்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
என் பேர் மணிகண்டன். இந்த வண்டி மண், குளத்து மண் ஓடுனால ஃப்ரண்ட் தூக்கி வீடியோ எடுத்து நான் எனக்கு ஐடியில் ரீல்ஸ் போட்டிருந்தேன். அது வைரல் ஆகி அது இதாகிருக்கு. எனக்கு அது தப்புன்னு தெரிஞ்சு நான் டெலீட் பண்ணிட்டேன். என் பேர் மணிகண்டன். இந்த வண்டி மண், குளத்து மண் ஓடுனால ஃப்ரண்ட் தூக்கி வீடியோ எடுத்து நான் எனக்கு ஐடியில் ரீல்ஸ் போட்டிருந்தேன். அது வைரல் ஆகி அது இதாகிருக்கு. எனக்கு அது தப்புன்னு தெரிஞ்சு நான் டெலீட் பண்ணிட்டேன்.
குமரி மாவட்டம் தக்கலை அருகே ரீல்ஸ் மோகத்தில் மினி லாரியை அந்தரத்தில் தொங்கவிட்டு வீடியோ பதிவிட்ட விவகாரத்தில் வாகனத்தை பறிமுதல் செய்ததோடு அந்த ரீல்ஸ் பதிவிட்ட நபர் மன்னிப்பு கேட்கும் வீடியோவையும் நாம் தற்போது பார்த்தோம்.